வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் விஷவாயு தாக்கப்பட்டு உயிரிழந்த பதினைந்து வயது மாணவி உடல் பிரேத பரிசோதனை முடிந்து வீட்டிற்கு எடுத்து வரப்பட்ட நிலையில் மாணவியின் உடலைக் கண்டு உறவினர்கள் கதறி அழுதது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் உயிரிழந்ததைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் puducherry விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் மருத்துவக் கல்லூரி மாணவரை மிரட்டி பணம் பறித்த தமிழக வாலிபர்கள் நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடிந்து அனைத்து பள்ளிகளும் இன்று திறக்கப்பட்டதால் மாணவர்கள் உற்சாகத்துடன் பள்ளிக்கு வருகை புரிந்தனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் விஷவாயு தாக்கப்பட்டு உயிரிழந்த பதினைந்து வயது மாணவி உடல் பிரேத பரிசோதனை முடிந்து வீட்டிற்கு எடுத்து வரப்பட்ட நிலையில் மாணவியின் உடலைக் கண்டு உறவினர்கள் கதறி அழுதது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. மேலும் மாணவிக்கு பிடித்தமான மஞ்சள் நிற ஆடை அணிவித்து தங்கத்தால் மூக்குத்தி போட்டு அழகு பார்த்த அவரது பாட்டியின் செயலை கண்டு அனைவரும் கண் கலங்கி நின்றனர். puducherry ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் பாதாள சாக்கடையிலிருந்து விஷவாயு அப்பகுதியில் இருந்த வீடுகளில் உள்ள கழிவறை வாயிலாக வெளியேறிய நிலையில் கழிவறைகளை பயன்படுத்திய ஐந்து பேர் விஷவாயு தாக்கப்பட்டு puducherry அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் பதினைந்து வயது சிறுமி செல்வராணி, எழுபத்து ஐந்து வயது மூதாட்டி செந்தாமரை, செந்தாமரையின் மகள் காமாட்சி வயது ஐம்பது ஆகிய மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் பாலகிருஷ்ணன் வயது எழுபது மற்றும் பாக்கியலட்சுமி வயது முப்பது ஆகிய இருவர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் உயிரிழந்த பதினைந்து வயது மாணவி செல்வராணி உடல் இன்று பிரேத பரிசோதனை முடிந்து சடங்குகளுக்காக அவரது வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. மாணவி செல்வராணியின் உடலை பார்த்ததும் அங்கிருந்த அவர்களது உறவினர்கள் கதறி அழுதது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி ஆம்புலன்ஸ் மூலமாக அவரது வீட்டிற்கு வந்த மாணவி செல்வராணியின் உடலை முதலில் அவர்களது முறைப்படி வீட்டிற்குள் கொண்டு சென்றனர். பின்னர் மாணவிக்கு மிகவும் பிடித்தமான மஞ்சள் நிற ஆடையை அணிவித்தனர். மேலும் அவரது பாட்டி தனது பேத்திக்கு தங்கத்தால் ஆன மூக்குத்தியை அணிவித்து அழகு பார்த்தார். இதனை கண்ட உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் கண் கலங்கியபடி நின்றனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள், உறவினர்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக உடல் அவரது வீட்டின் வெளியே வைக்கப்பட்டுள்ளது. உடலுக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் நேரில் வந்து மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். புதுச்சேரியில் பதினைந்து வயது மாணவி செல்வராணி விஷவாயு தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் உயிரிழந்ததை தொடர்ந்து அப்பகுதி மக்கள் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகரில் விஷவாயு தாக்கி மூன்று பெண்கள் உயிரிழந்ததை தொடர்ந்து அப்பகுதி முழுவதும் பதட்டமான சூழ்நிலை நிலவி வந்தது. இந்நிலையில் தற்போது திடீரென அங்கு வசிக்கும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் அப்பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்காலை முழுவதுமாக சுத்தம் செய்ய வேண்டும் என்றும் புதிய பைப்லைன் புதைக்க வேண்டும், மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் ஒரு நபருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திடீரென புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஒரு கிலோமீட்டர் அளவிற்கு இருபுறமும் வாகனங்கள் நீண்ட வரிசையில் நின்றன. சம்பவ இடத்திற்கு அதிகாரிகள், போலீசார் விரைந்து வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. புதுநகர் மக்களின் திடீர் சாலை மறியலால் சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடிந்து அனைத்து பள்ளிகளும் இன்று திறக்கப்பட்டதால் மாணவர்கள் உற்சாகத்துடன் பள்ளிக்கு வருகை புரிந்தனர். புதுச்சேரியில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி ஆண்டு தேர்வு முடிந்து மே ஒன்றாம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்த விடுமுறை முடிந்து கடந்த ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் கடுமையான வெயில் மற்றும் அனல் காற்று வீசி வந்ததால் பனிரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. அதன்படி புதுச்சேரியில் மற்றும் காரைக்காலில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை இன்று திறக்கப்பட்டது. மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பள்ளிக்கு வந்தனர். தொடக்கப்பள்ளி பயிலும் மாணவர்களை அவர்களது பெற்றோர்கள் அழைத்து வந்து பள்ளியில் விட்டனர். ஒரு சில பள்ளிகளில் ஆசிரியர்கள் இனிப்புகள் வழங்கி மாணவர்களை வரவேற்றனர். புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த சம்பவத்தில் நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இருபத்து ஐந்து லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள புதுநகரில் கழிவறையிலிருந்து விஷவாயு வெளியானதில் மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். மேலும் மூச்சு திணறல் காரணமாக ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் துறை ரீதியான விசாரணை நடத்தப்படும் என்றும் புதுவை அரசு அறிவித்துள்ளது.
இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், puducherry என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசின் அலட்சியத்தால் மூன்று பேர் இழந்திருக்கிறார்கள். இவ்வாறாக அவர் குற்றம் சாட்டினார். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் இருபத்து ஐந்து லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றார். சிதறி கிடக்கும் அதிமுகவை ஒன்றிணைத்து புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையில் செயல்பட வேண்டி திண்டிவனம் அருகே உள்ள பிரசித்தி பெற்ற பெருமுக்கள் முருகர் கோவிலில் கழக நிர்வாகிகள் சிறப்பு பூஜை செய்தும் கற்பூரம் ஏற்றியும் பிரார்த்தனை செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள பெருமுக்கலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற முருகர் கோவிலில் அதிமுக முன்னாள் இளைஞரணி செயலாளர் வினோத்குமார் தலைமையில் சிதறி கிடக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒன்றிணைந்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் தலைமையில் செயல்பட வேண்டி பிரசித்தி பெற்ற முருகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து கற்பூரம் ஏற்றியும் பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து வரக்கூடிய இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அதிமுக ஒன்றிணைந்து சின்னம்மா தலைமையில் வெற்றி பெற வேண்டி சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். இதில் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் குணசேகரன், வடிவேல், காந்தி, ராமசுவாமி, ஆறுமுகம், ஆனந்த், புருஷோத்தமன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசு பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் கல்வியாண்டிற்கான தொடக்க விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு சீருடை மற்றும் பாட புத்தகங்களை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு அருகிலுள்ள கலித்தீர்த்தல் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி, செல்லிப்பட்டு அரசு உயர்நிலைப்பள்ளி, சோரப்பட்டு அரசு உயர்நிலைப்பள்ளி மற்றும் வம்புப்பட்டு அரசு ஆரம்ப பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கான தொடக்க விழாவில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். விழாவிற்கு பள்ளியின் துணை முதல்வர் வாழ்த்துரை வழங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்புரையாற்றும் போது மாணவர்கள் அனைவரும் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும். உங்களுக்கு தேவைப்படும் அனைத்து நலன்களையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். இவ்வாறாக அவர் கூறினார். விழாவின் தொடர்ச்சியாக பள்ளி மாணவர்களுக்கு இந்த ஆண்டிற்கான பாட புத்தகங்கள், சீருடைகள், கல்வி ஊக்கத்தொகைக்கான ரசீதுகள் மற்றும் தேசிய அளவில் சென்று விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பங்கேற்பு சான்றிதழ்கள் ஆகியவை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி ஆதிதிராவிடர் மாணவர்கள் இருபத்தி ஒரு நபர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வீதம் இருபத்தி ஒரு மாணவர்களுக்கு இரண்டு லட்சத்து பத்தாயிரம் வழங்கினார். இவ்விழாவில் திருபுவனை காவல்துறை உதவி ஆய்வாளர் இளங்கோ மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் ஊக்க உரை நிகழ்த்தினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் நன்றி உரை ஆற்றினார்கள். இந்த விழாவில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், காவல்துறை அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள் ஆகியோர் உடனிருந்து சிறப்பித்தனர். இறுதியாக மாணவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் இனிப்பு வழங்கி சிறப்பித்தார். இந்த விழாவினை பள்ளி ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். புதுவை மாநில முன்னாள் இராணுவ வீரர்களின் வாரிசுகள் கல்வி உதவித்தொகை கோரி விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மறுவேலை வாய்ப்பு பெற்றிடாத மற்றும் வருமான வரி செலுத்துவோர் பட்டியலில் இடம்பெறாத முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் முன்னாள் இராணுவ வீரர்களின் விதவை தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளின் பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பிற்கான இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வி ஆண்டிற்கான உதவித்தொகை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் முப்படை நலத்துறை மூலமாக ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அலுவலக நாட்களில் வழங்கப்பட உள்ளன. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை அசல் பள்ளி கட்டண ரசீதுகளுடன் முப்படை நலத்துறையில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சமர்ப்பிக்க கடைசி நாளாகும். காலம் கடந்து சமர்ப்பிக்கும் விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டாது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் பழைய பேருந்து நிலையத்தில் பொலிவுறு நகர திட்டப் பணிகள் நடைபெறுவதால் புதிய தற்காலிக பேருந்து நிலையத்தை பயன்படுத்துவது குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் உருளையன்பேட்டை பகுதியில் பேருந்து நிலையம் தற்போது செயல்பட்டு வருகிறது. இங்கு பொலிவுறு நகர திட்டப் பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்றும் வருகின்றன. இதனையடுத்து தற்காலிகமாக பேருந்துகளை மாற்று இடத்திலிருந்து இயக்க முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானத்தில் தற்காலிக பேருந்து நிலையத்திற்கான உள்கட்டமைப்பு வசதிகள் அமைக்கப்பட்டும் வருகின்றன. ஏஎஃப்டி மைதானத்தை தற்காலிக புதிய பேருந்து நிலையமாக செயல்படுத்துவதற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் பேரவை உறுதிமொழி குழு தலைவருமான நேரு தலைமை தாங்கினார். உப்பளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி முன்னிலை வகித்தார். இதில் அதிகாரிகள் பலரும் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேருந்துகள் வந்து செல்லும் வகையில் ஏஎஃப்டி மைதானத்தில் வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளதா, பொதுமக்களுக்கான கழிப்பறை வசதிகள், குடிநீர் வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளதா, நிழல் பந்துகள் அமைக்கப்பட்டுள்ளதா என்றும் உள்கட்டமைப்பு வசதிகள் குறித்து விரிவாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி உயிரிழந்த குடும்பத்திற்கு அரசு வேலை வழங்க வேண்டும், இழப்பீட்டை உயர்த்தி வழங்க வேண்டும், பொதுப்பணித்துறை அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்பதை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, பொதுமக்கள் சார்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry ரெட்டியார்பாளையம் பகுதியில் கழிவுநீர் குழாய் மூலமாக விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைமையில் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் சார்பில் ரெட்டியார்பாளையம் சாலையில் சாலை மறியல் மேற்கொண்டனர். இதில் உயிரிழந்த மூன்று உயிர்கள் படுகொலைக்கு காரணமான அரசு மீது துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும், உயர்நீதிமன்றம் நீதிபதி மூலமாக விசாரணை நடத்த வேண்டும், உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு வழங்கப்பட்ட இழப்பீட்டை உயர்த்தி வழங்க வேண்டும், உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு அரசு பணி வழங்க வேண்டும் என்றும் மூன்று பேர் இறப்பிற்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பொதுமக்களுடன் இணைந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியலை தொடர்ந்து ஈடுபட்டவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்து அழைத்து சென்றனர். puducherry மாநிலம் தட்டாஞ்சாவடி பகுதியில் பாண்டி ஸ்ரீ மனுக்குல பவன் இரண்டாவது கிளையை முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு திறந்து வைத்தார். puducherry மாநிலம் தட்டாஞ்சாவடி காமராஜ் சாலை கஸ்தூரிபாய் நகரில் அமைந்துள்ள பாண்டி ஸ்ரீ மனுக்குல பவன் ஹோட்டலின் இரண்டாவது கிளையின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரியின் முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி கடையினை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஆர்கேடி ரியல் குரூப்ஸ் நிறுவனர் ராஜகோபால் தலைமையில் முதல்வருக்கு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என் எஸ் ஏ ஜெயபால் மற்றும் தமிழ் செல்வம், முக்கிய பிரமுகர்கள் மாரிமுத்து, அழகு, சபரி, அதிரடி அழகானந்தம், என் ஆர் ராஜா, பூத்துறை ஊராட்சி மன்ற தலைவர் Udhayakumar, R K D real group Sathya, Raja tea time குழுமத்தினர், ஜெரோம் ராகவேந்தர், வேலாயுதம் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.
மத்தியில் மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ள என்டிஏ கூட்டணி அரசை வரவேற்கும் வகையில் காரைக்கால் மாவட்ட பாஜக சார்பில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. மத்தியில் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான என்டிஏ கூட்டணி சார்பாக பாரத பிரதமராக பதவி ஏற்றுள்ளதை வரவேற்கும் வகையில் காரைக்கால் பாஜக கட்சியின் ஓபிசி அணியின் சார்பாக காரை ஓபிசி அணி மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் பட்டாசு வெடித்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் ஓபிசி அணியின் நிர்வாகிகள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் சிறப்பாக கொண்டாடினர். இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் துரை சேனாதிபதி, ஓபிசி அணி மாவட்ட பொதுச் செயலாளர் ரமேஷ் உள்ளிட்ட திரளான பாஜகவினர் கலந்து கொண்டனர். தட்டாஞ்சாவடி தொழிற்பேட்டையில் புதுவை கூட்டுறவு நவீன அரிசி ஆலை தொழிலாளர்கள் நலச்சங்கம் பெயர் பலகை மற்றும் கொடியேற்றும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் தட்டாஞ்சாவடி தொழிற்பேட்டை பகுதியில் புதுவை கூட்டுறவு நவீன அரிசி ஆலை தொழிலாளர்கள் நலச்சங்கம் பெயர் பலகை மற்றும் கொடியேற்று விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் என்ஆர்டியூசி மாநில தலைவர் சதா குமணன் கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினர். சட்ட ஆலோசகர் ஸ்ரீதர் தொழிற்சங்க கொடியை ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சிக்கு சங்க தலைவர் மணிகண்டன் தலைமை தாங்கிட சங்க துணை செயலாளர் ராஜாமணி முன்னிலை வகித்தார். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக பான்லே என்ஆர்டியூசி தொழிற்சங்க நிர்வாகிகள் மேலிட பொறுப்பாளர் பார்த்திபராஜன், தலைவர் ஆனந்தவேலு, துணைத் தலைவர் அருணகிரி, வேதபுரி மக்கள் கிராமம் மற்றும் நகரம் கட்டிடம் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் தலைவர் ராமமூர்த்தி, செயலாளர் அருணாசலம், பொருளாளர் சுந்தரமூர்த்தி உட்பட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரியில் கழிவுநீர் அடைப்புகள் தொடர்பாக அவசர நடவடிக்கை குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக உள்ளாட்சித்துறை தெரிவித்திருக்கிறது. புதுச்சேரி அரசு உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் நேற்று நடந்த சோகமான நிகழ்வு, கழிவுநீர் குழாய் விஷவாயு சம்பவங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரி நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள மக்கள் சுற்றுப்புறத்தில் உள்ள கழிவுநீர் தொட்டி மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அடைப்பு, அதை தூய்மைப்படுத்துதல் சம்பந்தமான புகார்கள் மற்றும் தகவல்களை புதுச்சேரி உள்ளாட்சித்துறையால் ஏற்படுத்தப்பட்டுள்ள பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் செயல்படும் அவசர கழிவுநீர் நடவடிக்கை குழுவின் ஒன்று நான்கு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசியை தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம். இக்குழுவின் மூலமாக பொதுப்பணித்துறையில் கழிவுநீர் சுகாதார பிரிவு மற்றும் அந்தந்த நகராட்சிகளுடன் இணைந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் மருத்துவக் கல்லூரி மாணவரை மிரட்டி பணம் பறித்த தமிழக வாலிபர்கள் நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். அரியானாவை சார்ந்தவர் பியூஷ் அகர்வால், வயது இருபத்தி மூன்று. புதுச்சேரி மருத்துவக் கல்லூரி மாணவரான இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அரட்டி செயலி மூலமாக வாலிபர் ஒருவருடன் பழகி நண்பராகியுள்ளார். இருவரும் நேரடியாக சந்திக்கலாம் என்று அந்த நபர் கூறியதை நம்பி புதுச்சேரி சவரிராயலு வீதியிலுள்ள தனியார் விடுதிக்கு பியூஷ் சென்றிருக்கிறார். அப்போது அந்த அறையில் இருந்த மூன்று பேர் பியூஷ் அகர்வாலை தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளனர். மேலும் மது பாட்டிலை உடைத்து குத்தி கொலை செய்து விடுவதாக மிரட்டி பியூஷ் போனிலிருந்து போன்பே மூலமாக ரூபாய் முப்பதாயிரம் மற்றும் அவரது நண்பர்கள் மூலமாக ரூபாய் முப்பத்து ஐந்தாயிரம் பறித்திருக்கிறார்கள். இதுகுறித்து பியூஷ் அளித்த புகாரின் அடிப்படையில் ஒதியஞ்சாலை போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியிலிருந்து கண்காணிப்பு கேமரா மூலமாக குற்றவாளிகளை கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் நாமக்கல்லை சார்ந்த கௌதம் வயது இருபத்தி ஆறு, டேனியல் ராஜா வயது இருபத்தி ஐந்து, கவின் வயது இருபத்தி மூன்று, சரவணன் வயது இருபத்தி நான்கு என்பதும் தெரிய வந்தது. அவர்களை போலீசார் கைது செய்தனர். அவர்கள் இதேபோல வேறு இடங்களில் மிரட்டி பணம் பறித்திருக்கிறார்களா என்றும் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே நெசல் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த தையல் நாயகி உடனமர் அருள்மிகு வைத்தீஸ்வரர் திருக்கோவிலின் மகா குடமுழுக்கு விழா நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள நெசல் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு தையல் நாயகி உடனமர் அருள்மிகு வைத்தீஸ்வரர் திருக்கோவிலின் மகா குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த திங்கட்கிழமையன்று கோபூஜை, கணபதி வேள்வி, திருமகள் வழிபாடு உள்ளிட்ட பூஜைகளுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான இன்று கலசம் புறப்பட்டு ஸ்ரீ தையல் நாயகி உடனமர் அருள்மிகு வைத்தீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜ கோபுரத்திற்கு திருக்குட நன்னீராட்டு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கருவறையில் வீற்றிருக்கும் அருள்மிகு தையல் நாயகி உடனமர் வைத்தீஸ்வரர் பெருமானுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டிவனம் மீனாட்சியம்மன் கோவிலில் நடைபெற்ற மண்டலாபிஷேக நிறைவு விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மீனாட்சியம்மன் கோவில் வீதியில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ மீனாட்சி அம்மன், ஸ்ரீ பாலமுருகன் கோவில்களின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவிலில் மீனாட்சி அம்மனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மண்டலாபிஷேக நிறைவு நாளை முன்னிட்டு மூலவர் மீனாட்சி அம்மனுக்கு மஞ்சள், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம், பால், தயிர் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை கும்பாபிஷேக விழாக்குழு தலைவர் நகரமன்ற உறுப்பினர் ரேணுகா இளங்கோவன் செய்திருந்தார். பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கன்னியம்மன் பிடாரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஏம்பலம் அருகே உள்ள தமிழக பகுதியான பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ விநாயகர், முருகப்பெருமான், கன்னியம்மன், பிடாரியம்மன் ஆகிய ஆலயங்களுக்கு சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இன்று காலை ஒன்பது மணியளவில் கலச புறப்பாடு நடைபெற்று கன்னியம்மன் மற்றும் பிடாரி அம்மன் விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து உட்புற பரிகார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. முன்னதாக விக்னேஸ்வரா பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், தனபூஜை, லக்ஷ்மி ஹோமம், கோபூஜை, நாடி சந்தானம், முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் யாகசாலை பூஜைகள் ஆகியன நடைபெற்றன. கும்பாபிஷேக விழாவில் பாக்கம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.